வணக்கம், ஆர் கே டில்லிபாபு பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இப்பொழுது பார்க்க போகின்றது டிசம்பர் மாத பலன்களாகும். நீங்கள் வழக்கம் போல ராசிக்கும் பார்க்க வேண்டும், லக்னத்திற்கும் பார்க்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் குரு பெயர்ச்சி பலன்களையும் சனி பெயர்ச்சி பலன்களையும் விட்டுள்ளோம். பார்க்காத நண்பர்கள் கட்டாயம் குரு பெயர்ச்சியும் சனி பெயர்ச்சியும் நீங்கள் பார்க்க வேண்டும். பார்த்தால் பல விதமான நல்ல விஷயங்களும் எதிர்காலத்திற்கு தேவையான அத்தனை விஷயங்களும் அதில் சொல்லியுள்ளோம். அதை பார்த்துவிட்டு இந்த மாத பலன்களையும் முதலில் சொன்னது போல ராசிக்கும் லக்னத்திற்கும் பார்க்க வேண்டும் என்பதை உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். தனுசு ராசிக்கு டிசம்பர் மாத பலன்களை பார்ப்போம். முதலில் உங்களுடைய ஒன்றாம் வீட்டினுடைய பலன்களை பார்ப்போம். உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் ராசியிலே இருக்கின்றார். அவரும் அதுவும் ராசியிலே ஆட்சி பெற்று இருப்பதினால் ஒன்றாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கும். உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், செயல்பாடு, புகழ், உணவு, அழகு என்று எல்லா விதமான நல்ல பலன்களையும் நீங்கள் பரிபூர்ணமாக எதிர்பார்க்கலாம். இருந்தாலும் மாத ஆரம்பத்தில், அதாவது பதினைஞ்சாம் தேதி வரை உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடிய சுக்கிர பகவான் உடன் இருப்பதினாலும் சனி ராகு கேது சம்பந்தத்தை விட ஆறு கூடிய சுக்கிர பகவான் இருப்பதினாலும் போட்டி, போராமை, மறைமுகமான எதிர்ப்பு, ஒரு சிலருக்கு கடன் கடன் பிரச்சனை, ஒரு சிலருக்கு உடல் நலிவு என்ற சிறிய சிறிய பிரச்சனைகளும் தலை காட்டும். இருந்தாலும் ராசிநாதன் ராசியிலே ஆட்சி பெற்று இருப்பதினால் எல்லா விதமான பிரச்சனைகளையும் நீங்கள் வெற்றி காண்பீர்கள். உங்கள் மதிப்புக்கும் மரியாதைக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. உங்கள் புத்திசாலித்தனத்தால் நீங்கள் அத்தனையும் வெல்வீர்கள் என்பது தெளிவு. பதினைந்தாம் தேதிக்கு பிறகு ராசியில இருக்கின்ற சுக்கிர பகவான் இரண்டுக்கு மாறிவிடுவார். அப்போது ஆறாம் வீட்டு அதிபதி ரெண்டிலே சென்று விட்டதனால் உங்களுடைய ஒன்றாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கும் என்பது தெளிவாக தெரிகிறது. உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடியவர் சனி பகவானே ஆகின்றார். அவர் விரைவிலே ரெண்டிலே ஆட்சி பெற்ற ஆட்சி பெறப் போகின்றார். உங்களுக்கு ஜென்மத்தில் இருக்கின்ற சனி பகவான் பூர்ணமாக இரண்டாம் வீட்டிற்கு செல்லப் போகின்றார். ஆனால் ஏழரை சனி விடவில்லை என்றாலும் ரெண்டு கூடியவர் ரெண்டிலே ஆட்சி பெற்று இருப்பதினால் ஏழரை சனியின் பாதிப்பு பெரும் பகுதி உங்களுக்கு குறைந்துவிடும். குறிப்பாக இரண்டாம் வீட்டு அதிபதி ரெண்டிலே வர இருப்பதினால் தனப்பிராப்திக்கும் குடும்பத்தில் சந்தோஷத்துக்கும் மகிழ்ச்சிக்கும் எந்த விதமான குறையும் இருக்காது என்பது தெளிவு. இப்போது ரெண்டு கூடியவர் ராசியிலே இருந்தாலும் ராசிநாதன் குருவுடன் சம்பந்தம் இருப்பதினால் இரண்டாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கும். அதாவது தனவரவு எல்லா வகையிலும் நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் பணம் வர ஆரம்பிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், உங்கள் எண்ணங்கள் ஈடேறுவது, உங்கள் சிந்தனையாலும் செயலாலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றிகள், மகிழ்ச்சிகள், நண்பர்களுடைய ஆதரவு என்று பரிபூர்ணமாக இரண்டாம் வீட்டில் உள்ள எந்தெந்த வகையில் மகிழ்ச்சியும் சந்தோஷம் தனவரம் உள்ளதோ அத்தனை விதமான நன்மைகள் நீங்கள் எதிர்பார்க்கலாம் என்பது தெளிவாகிறது. இருந்தாலும் உடன் ராகு கேது இருப்பதினால் அது விட்டு விட்டு வரும். தங்கு தடையாகியோ அல்லது போட்டி போராமையிலோ ஒரு சில சங்கடங்களை சந்திப்பீர்கள். இருந்தாலும் பணவரவுக்கு இனி குறை இருக்காது என்பது தெளிவாகிறது. காரணம், அவர் விரைவிலே இரண்டிலே ஆட்சி பெறப் போகின்றார் அடுத்த மாதம் என்பதற்காக இப்பொழுதே அதற்குண்டான வெளிச்சமும் தைரியமும் உங்கள் மனதில் வர ஆரம்பித்திருக்கும் என்பது தெளிவாக தெரிகிறது. உங்களுடைய ராசிக்கு மூன்று குடைவர் சனி பகவான் ஆகின்றார். அவர் மூன்றாம் வீட்டை மூன்றாம் பார்வையாக பார்ப்பதினாலும் மூன்றாம் வீட்டை லக்னமாக வைத்து பார்க்கும்போது மூன்றாம் வீட்டு பலன் உங்களுடைய தைரியம், இளைய சகோதரருடைய ஆதரவு, நண்பர்களுடைய ஆதரவு என்ற சகல விதமான நன்மைகள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய பயணங்கள் வெளியூர்களிலிருந்தோ அல்லது வெளிநா வெளிநாடுகளிலிருந்தோ நீங்கள் எதிர்பார்க்கின்ற பயணங்களும் சரி, அதன் பயணங்களால் ஏற்படக்கூடிய நன்மைகளும் சரி, அரசாங்கத்தின் ஆதரவு என்று பல வகையான நன்மைகளை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக மீடியாக்களில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை வெற்றி வர ஆரம்பிக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய பேர் புகழ் எனும் பேர் புகழும் கிடை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பது மூன்றாம் வீடு நமக்கு உங்களுக்கு தெளிவாக தெரிவிக்கின்ற விஷயமாகும். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் மீனமாகின்றார். அவரே குரு பகவானே ஆகின்றார். அவர் நாலாம் வீட்டிற்கு பத்திலே ஆட்சி பெற்று இருப்பதினால் நாலாம் வீட்டு பலன் எல்லா வகையிலும் மேன்மையாக இருக்கும் என்பது தெளிவாக தெரிகிறது. உங்களுடைய உடல்நிலையும் சரி, உங்களுடைய மனநிலையும், உங்கள் உடல்நிலை, தாயாருடைய உடல்நிலை, மனநிலை, வீடு, வண்டி, வாசல், வாகனம், இன்ப சுற்றுலா என்ற சகல விதமான நல்ல விஷயங்கள் நடக்கும். நாலாம் வீடு என்பது வீட்டையெல்லாம் குறிக்கக்கூடிய இடம். ஒரு சிலர் புதிய வீட்டிற்கு செல்லலாம் அல்லது புதிய வீடு வாங்கலாம், வண்டி, வாசல், வாகனம் வாங்கலாம். குறிப்பாக ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு சுபவீரியங்கள் காத்திருக்கிறது. கட்டாயம் அது அவரவர் தகுதிக்கேற்றாற்போல் அந்த சுபவீரியங்கள் நடக்கும். அதற்கு முக்கியமான காரணம் என்னவென்றால் நாலாம் வீட்டிற்கு விரையாதிபதியான சனி பகவான் லாபாதிபதியான சனி பகவான் ஆகின்றார். நாலாம் வீட்டிற்கு விரையாதிபதி சனி சேர்க்கை ராசியிலே இருப்பதினால் நாலாம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு சுபவீரியங்கள் காத்திருக்கிறது. நான் முதலில் சொன்னது போல அது அவரவர் தகுதிக்கேற்றாற்போல் நடக்கும். வீடோ வண்டியோ வாசல் வாகனங்களோ அல்லது இன்ப சுற்ற சுற்றுலாவோ அது அவரவர் வசதிக்கேற்றபடி வாங்குவார்கள் அல்லது விற்பார்கள். அதன் மூலம் ஆதாயம் உண்டு. ஆனால் சுபவீரியங்கள் கட்டாயம் உண்டு என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் செவ்வாய் பகவான் ஆகின்றார். அவர் பதினொன்னிலே இருந்து நேராக ஐந்தாம் வீட்டை ஏழாம் பார்வையாக பார்க்கின்றார். உங்களுடைய ராசிநாதனும் ஐந்தாம் பார்வையாக ஐந்தாம் வீட்டை பார்ப்பதனால் ஐந்தாம் வீட்டின் மூலமாக கடந்த காலங்கள் உங்கள் திட்டங்கள், ஆசைகள், கனவுகள் எதுவுமே முழுமையாய் நடைபெறவில்லை. அதெல்லாம் திட்டத்தோடு இருந்தது. இனி அதெல்லாம் அற்புதமாக நட நடைபெற ஆரம்பிக்கும். அதை நீங்கள் கண்ணார காண ஆரம்பிப்பீர்கள் என்பது தெளிவு. அதற்குண்டான செயல் வடிவத்தில் நீங்கள் அதை கொண்டு வருவீர்கள். உங்களுடைய ஆசைகள், கனவுகள், எண்ணங்கள், திட்டங்கள் அத்தனையும் நிறைவேற ஆரம்பிக்கும். உங்களுடைய பிள்ளைகள் வாழ்விலும் நீங்கள் மறுமலர்ச்சியும் ஏற்றத்தையும் பார்க்கலாம். அது அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையிலும் உங்கள் குழந்தைகள் வயதுக்கேற்றாற்போல் அதிர்ஷ்டங்கள் பொங்கும் என்பது தெளிவு. குருவும் செவ்வாயும் உங்கள் ராசிக்கு யோகாதிபதிகள். அவர்கள் இருவரும் ஐந்தாம் வீட்டிற்கும் யோகாதிபதிகள் ஆகிறார்கள். இருவருடைய பார்வையும் ஐந்தாம் வீட்டிற்கு படுவதினால் அவருடைய வாழ்வும் வசந்தமாகும். உங்களுக்கும் அதிர்ஷ்டம் வரும். தெய்வ கடாட்சத்தின் மூலமாகவும் மகானுடைய ஆசீர்வாதம் மூலமாகவும் அதிர்ஷ்டத்தின் மூலமாகவும் உங்களுடைய பாதை, உங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள், கனவுகள் வெற்றி பெற ஆரம்பிக்கும் என்பது ஐந்தாம் வீட்டின் மூலமாக நமக்கு தெளிவாக தெரிகிறது. உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். ஆறாம் வீட்டு அதிபதி ஆரம்பத்திலே உங்கள் ராசியுடன் இருப்பதினால் ஆறாம் வீட்டிலே இருந்து எட்டிலே அவர் மறைந்து விடுகின்றார். அதனால் ஆறாம் வீட்டால் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் இருக்காது. நான் முதலிலே சொன்ன பிரகாரம் ஆறாம் வீட்டு அதிபதி ராசிநாதனுடன் இருப்பதினால் முதல் பதினைந்தாம் தேதி வரை அந்த பிரச்சனைகள் இருக்கும். அதாவது போட்டி, பொறாமை, வட்டி, உடல்நலவு, கடன் என்று. ஆனால் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அவர் இரண்டிலே வந்து விடுவார். ஆறாம் வீட்டு அதிபதி இரண்டிலே வருகின்ற பலன் மற்றவருடைய பணம் உங்கள் கைக்கு வரும். ஆனால் இதே இரண்டாம் வீட்டு அதிபதி ஆறிலே சென்று விட்டால் உங்கள் பணம் மற்றவரிடத்தில் போய்விடும். ஆறாம் வீட்டு அதிபதி இரண்டிலே இருப்பதினால் மற்றவர்கள் பணம் உங்கள் கைக்கு வருமே தவிர அந்த ஆறாம் வீட்டின் மூலமாக போட்டியோ போராமையோ வம்பு வழக்குகளோ கடன் தொல்லையோ இருக்காது என்றது தெளிவு. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு தனப்பிராப்தி வர ஆரம்பிக்கும் என்பது ஆறாம் வீட்டின் பலன் உங்களுக்கு தெளிவாக எடுத்து காட்டுகிறது. அதுவும் இந்த இந்த மா இந்த கோச்சார அமைப்பு உங்கள் சொந்த ஜாதகத்தில் இருந்தால் கட்டாயம் வரும் என்பதும் உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடையவர் புதன் பகவான் ஆகின்றார். ஏழாம் வீட்டை சனி ராகு கேது உட்பட ராசிநாதன் குரு பகவானும் சேர்ந்து பார்க்கிறார்கள். ஏழிலே ராகு இருக்கின்றார். ஏழாம் வீட்டு அதிபதி ஏழுக்கு ஐந்திலே ஆரம்பத்தில் இருப்பதினால் ஏழாம் வீட்டை ராசிநாதன் குரு பகவான் பார்வையிடுவதனால் ஏழாம் வீட்டின் மூலம் மிக மிக அற்புதமாக இருக்கும். கணவன் மனைவி வகையிலே புரிதல் இருக்கும், அன்பு இருக்கும், நண்பர்கள் முழு ஆதரவு உண்டு, பயணங்களால் வெற்றி உண்டு, அரசாங்கத்தின் ஆதரவு உண்டு, வெளியூர்கள் வெளிநாடுகள் பயணம் உண்டு. மிகப்பெரிய கூட்டுறவு வியாபாரத்தில் இருப்பவர்கள் மிகப்பெரிய மிகப்பெரிய வெற்றி அடையலாம். ஒரு சிலருக்கு இன்ப சுற்றுலா நடக்கும். ஆனால் ஐந்தாம் தேதிக்கு பிறகு அவர் பன்னெண்டுக்கு வருவார். ஏழாம் வீட்டிலிருந்து ஆறிலே மறைவார். அப்போது நண்பர்கள் மூலமாகவோ கணவன் மனைவி மூலமாகவோ சுபவிரயங்கள் ஆவதற்கு வாய்ப்புள்ளது. இருபத்தஞ்சாம் தேதிக்கு பிறகு அவர் உங்கள் ராசியிலே சேர்ந்து விடுவார். சேர்ந்து விடுவதனால் ஆகக்கூடிய செலவுகள் எல்லாம் சுபவிரயங்களாக இருக்குமே தவிர வீண் விரய செலவுகளாக இருக்காது. நான் முன்னமே சொன்னது போல இன்ப சுற்றுலாவுக்கும் ஆன்மீக சுற்றுலாவுக்கும் வாய்ப்புகள் உள்ளது. அதாவது அவர்களுடைய சொந்த ஜாதகத்தை பொறுத்த விஷயம். ஏதோ ஒரு வகையில் பயணங்கள் அமைவதற்கு வாய்ப்பு உண்டு. உங்கள் ராசிக்கு எட்டு கூடியவர் சந்திர பகவான் ஆகின்றார். அவர் ஆரம்பத்தில் இரண்டிலே இருந்து எட்டை பார்க்கின்றார். அவர் நாள் கிரகம் என்பதினால் ராசிநாதன் வலிமையாக உள்ளதனால் எட்டாம் வீட்டின் மூலமாக வம்போ வழக்கோ அசிங்கம் அவமானமோ உங்கள் பேர் கெடுதலோ ஒரு சில சங்கடங்களோ வருவதற்கு வாய்ப்பில்லை. அப்படிப்பட்ட வாய்ப்புகள் உங்களை அணுகாது என்றது எட்டாம் வீட்டின் மூலமாக நமக்கு தெளிவாக தெரிகிறது. தனுசு ராசிக்கு ஒன்பது கூடியவர் சூரிய பகவான் ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலே பன்னெண்டிலே இருப்பார். பதினேழாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசியிலே வருவார். ஒன்பதாம் வீட்டினுடைய அதிபதி தான் வீட்டிலிருந்து நாளில் இருப்பதினாலும் அது செவ்வாய் வீடு, அதாவது சூரியனுடைய உச்சராசி வீடு என்பதினாலும் ஒன்பதாம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதினால் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு மிக மிக அற்புதமான பலன்களே எதிர் வரும் என்பதை நீங்கள் திடமாக நம்பலாம். குறிப்பாக தந்தை, தந்தையால் ஆதாயங்கள், பணமோ அல்லது அவரால் சொத்துக்களோ இல்லது அவரால் மிகப்பெரிய பட்டம் பதவி பேர் புகழ் என்றோ ஏதோ ஒரு வகையில் தந்தையாலோ தந்தையினுடைய உறவுகளாலோ உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தந்தை உறவுகளாலும் உங்களுக்கு பரிபூர்ணமான ஆதரவு உண்டு. அது மட்டுமல்லாமல் பேர் புகழ் பட்டம் பதவி வருவதற்கும் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் ஒரு சில அதிர்ஷ்டங்களும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். குலதெய்வத்தினுடைய அருளும் மகான்களுடைய ஆசீர்வாதமும் ஆன்மீக சுற்றுலா பயணங்களும் வரும். ஒரு சிலருக்கு புனித யாத்திரை செல்வதற்கும் புனித நதிகளில் நீராடக்கூடிய பாக்கியம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றவாறு கட்டாயம் இந்த மாதம் ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்ட தேவதை உங்களை தழுவிக்கொள்வாள் என்பது ஒன்பதாம் வீட்டின் மூலமாக நமக்கு தெளிவாக தெரிகிறது. அதுவும் பதினேழாம் தேதிக்கு பிறகு ஒன்பது கூடியவர் உங்கள் ராசியிலே சென்று குரு பகவான் உடன் சேர்க்கையால் எல்லா விதமான நன்மைகளும் எதிர்பார்க்கலாம் என்பது தெளிவு. அதே வேளையில் பதினேழாம் தேதிக்கு பிறகு தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு தந்தை மூலமாக தந்தை உறவுகள் மூலமாக தேவையில்லாத வீண் விரைய செலவுகளோ கசப்புகளும் வரும். அதற்கு காரணம் ஒன்பதாம் வீட்டுக்கு ஆறு கூடிய சனி பகவான் உங்கள் ராசியில இருப்பதினால் அங்கள் அங்கே ஒன்பதாம் வீட்டு அதிபதி சூரியன் சேர்வதனால் தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு மேலே சொன்ன பலன்களும் நடைபெறுவதற்கு வாய்ப்புண்டு. அப்படிப்பட்டவர்கள் அவர்களிடத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து சென்றால் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு தனுசுக்கு பத்து கூடையவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே பதினொன்னிலே இருக்கின்றார். பிறகு அவர் பன்னெண்டிலும் பிறகு இருபத்தஞ்சாம் தேதிக்கு பிறகு அவர் உங்கள் ராசியிலே வருகின்றார். அவர் பதினொன்னிலே இருந்தாலும் வீடு கொடுத்த வீடு கொடுத்த சுக்கிர பகவான் உங்கள் ராசியிலும் சாரம் அவர் வாங்கியிருக்கின்ற சாரம் குரு பகவான் சாரம் என்பதனால் பத்தாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கும். அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி, பணிபுரியக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, பதினொன்னிலே இருப்பது மட்டும் இல்லை, அவர் பன்னெண்டுக்கே சென்றாலும் தர்ம கர்மாதி யோகம் அவருக்கு ஆரம்பத்திலே உருவாகிறது. அதாவது ஒன்பது கூடிய சூரியனும் பத்து கூடிய புதனும் சேர்க்கை பன்னெண்டில் இருந்தாலும் தர்ம கர்மாதி யோகம் வேலை செய்யும். பிறகு ராசியிலே தர்ம கர்மாதி யோகம் வந்து விடுகிறது. ஆக புதன் புதனுக்கு வீடு கொடுத்த கிரகத்தாலும் சாரம் கொடுத்த கிரகத்தாலும் அவர் வலிமையை அடைவதனால் அவரவர் முதலிலே சொன்னது போல தொழிலதிபர்களாக இருந்தாலும் தொழிலில் கொடி கட்டி பார்க்கலாம். பணிபுரிவர்களுக்கு மன திருப்தி இருக்கும். ஒரு சிலருக்கு இடமாற்றங்களும் அல்லது பதவி உயர்வுகளும் வரலாம். எதுவாக இருந்தாலும் அது நல்ல முன்னேற்றமான மாதமாக இரு முன்னேற்றமான மாற்றமாக இருக்கும். ஒரு சிலருக்கு வியாபாரங்கள் கொடி கட்டி பறக்கும். ஒரு சிலர் சொந்தமாக வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்துக்கள் வாங்கலாம். வெளியூர் பயணங்கள் செல்லலாம். சமுதாயத்தில் அவர் அவர்களுக்கு ஈடுபட்டிருக்கின்ற துறையில் பேர் புகழ் பட்டங்கள் வருவதற்கும் வாய்ப்புள்ளது. ஆக பத்தாம் வீட்டினால் பலவிதமான நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலே உங்கள் ராசியிலே இருக்கின்றார். பிறகு ரெண்டிலே செல்வார். பதினோராம் வீட்டின் அதிபதி ராசிநாதன் சம்பந்தம் படுவதனாலும் பிறகு பதினொன்னிலே இருந்து நாலிலே அதாவது ரெண்டுக்கு செல்வதனால் பதினோராம் வீட்டின் மூலமாக மொத்த சகோதரர் வகையிலும் சரி, அதிர்ஷ்டங்களும் சரி, வெற்றிகளும் சரி, தனப்பிராப்தியும் குடும்பத்திற்கு தேவையான பொருட்களும் நண்பர்கள் வகையிலும் கணவன் மனைவி வகையிலும் பிள்ளைகள் வகையிலும் அதிர்ஷ்டங்களும் ஏதோ ஒரு வகையில் உங்களை தழுவும் என்பது எதிர்பார்க்கலாம். குறிப்பாக ஈடுபட்டிருக்கின்ற துறையிலோ உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் வெற்றிகள் வரும். ஒரு சிலருக்கு நீதிமன்றங்களில் வழக்குகள் இவ்வளவு நாள் இருந்து உங்களுக்கு சாதகம் இல்லாமல் இருந்தால் இப்போது வரக்கூடிய தீர்ப்புகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பாக வரும். ஏதோ ஒரு வகையில் வெற்றி பதினோராம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. தனுசு ராசிக்கு பன்னெண்டு கூடையவர் செவ்வாய் பகவான் ஆகின்றார். அவர் பன்னெண்டாம் வீட்டிற்கு விரயத்திலே இருந்து ஐந்தாம் வீட்டை பார்ப்பதினால் பன்னெண்டாம் வீட்டின் மூலமாக ஆகக்கூடிய செலவுகள் அத்தனையுமே நீங்கள் சுப விரயங்களாக எடுத்துக்கொள்ளலாம். அது உங்கள் குடும்ப செலவு, கணவன் மனைக்குள் செலவு, பிள்ளைகள் வகையில் செலவு, எதிர்கால தேவைக்கான செலவுகளாக இருக்குமே தவிர அல்லது ஆன்மீக சுற்றுலா பயணமோ தான தர்மங்களுக்காகவே தவிர வீண் விரைய செலவுகள் ஆகாது என்பது தெளிவாக தெரிகிறது. ஆக ஒட்டுமொத்தமாக தனுசு ராசிக்கு இந்த டிசம்பர் மாத பலன் ராசிநாதன் அருளாலும் விரைவிலே ஜென்மச்சனி விலகி இரண்டுக்கு வர இருப்பதினால் தன வருவாய் உள்ள மாதமாகவும் தன்னம்பிக்கை உள்ள மாதமாகவும் ஒரு வெற்றிக்கு உண்டான பாதையில் உங்கள் பயணங்கள் செல்லும் என்பது கிரக நிலைகள் தனுசு ராசிக்கு தெரிவிக்கின்ற உண்மையாகும். டிசம்பர் மாத தெய்வ வழிபாட்டிற்குண்டான பரிகாரத்தை பார்ப்போம். இந்த டிசம்பர் மாதம் கார்த்திகை மாதமும் மார்கழி மாதமும் பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாள் வர உள்ளதால் கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்கு உரிய மாதமாகவும் மார்கழி மாதம் மகாவிஷ்ணுக்கு பெருமாளுக்கு உரிய மாதமாகவும் இருப்பதினால் இந்த மாதம் உங்கள் இல்லங்களில் காலையும் மாலையும் நீங்கள் மறக்காமல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். முடிந்தவர்கள் அருகாமையில் உள்ள சிவன் கோயிலுக்கோ அல்லது பெருமாள் கோயிலுக்கோ சென்று தீபம் ஏற்றி வழிபட்டால் மகத்தான நல்ல பலன்களை தரும். மார்கழி மாதம் பதினேழாம் தேதி, அதாவது பதினேழு பன்னெண்டு அன்று பிறக்க உள்ளதால் அன்று முதல் விடியற்காலையில் அத்தனை பேரும் எழுந்து அவரவர் குலவழக்கப்படி திருப்பாவையோ அல்லது திருவெம்பாவையோ படித்தால் அளவற்ற நல்ல பலன்களை நீங்கள் காணலாம். அதுவும் குறிப்பாக திருமணமாகாத இளைஞர்களும் இளம் பெண்ணும் அதை அந்த பாசுரங்களை நீங்கள் சேவித்தால் மிக அற்புதமான நல்ல வாழ்வு அமையும் என்பது சாஸ்திர ரீதியாக அனுபவபூர்வமான மிக மிக உயர்ந்த பரிகாரமாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் நீங்கள் உங்கள் இல்லங்களிலே இருவேளை தீபங்கள் ஏற்றி அந்த மார்கழி மாதம் ஒன்றாம் தேதி பதினேழாம் தேதி முதல் திருப்பாவையோ அல்லது திருவெம்பாவையோ நீங்கள் படித்தால் அளவற்ற பலன்கள் அங்கே உங்களுக்கு கிடைக்கும் என்பது உண்மையாகும். இதை அனைவரும் நீங்கள் கடைபிடித்தால் அளவற்ற பலன்கள் உங்களுக்கு கைமேலே உண்டு என்பதை இந்த மாதம் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.